நடிகர் Nepolean மகனுக்கு நேர்ந்த துயரம், கலங்கிய குடும்பத்தினர்கள், அதிர்ச்சியில் Tamil Cinema திரைப்படம். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகரா ஒரு காலகட்டத்தில் இருந்தவர் நடிகர் Nepolean அவர்கள். ஆரம்பத்தில் ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு இருந்த Nepolean தனது திறமையின் மூலமா ஒரு நடிகரா அங்கீகாரம் பெற்றாரு. நடிகரா நிறைய படங்கள் நடிச்சிருப்பாரு. அவருடைய நடிப்புல அவருக்குன்னு தனி செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருந்தாங்க. குடும்ப பாங்கான கதாபாத்திரத்தில் நடிப்பாரு. அந்த கிராம சப்ஜெக்ட்ல அவர் நடித்த நிறைய படங்கள் மக்கள் மத்தியில இன்னமும் பிரபலமா இருக்கு. அப்படியாப்பட்ட Nepolean திருமணத்துக்கு பிறகு அவருடைய பட வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. இருந்தாலும் கிடைக்கக்கூடிய எல்லா படங்களையும் என்ன மாதிரி கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை நேர்த்து நடிச்சு கொடுப்பாரு. நெப்போலியனை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு பிறகு 2 குழந்தைகள் பிறந்தாங்க. அதுல ஒருத்தவங்க பேர் தனுஷ், இன்னொருத்தர் பேர் குணால். அதுல தன்னுடைய மூத்த மகன் தனுஷ்க்கு ஒரு அரிய வகை நோய் ஏற்பட்டுச்சு. தசை சிதைவு நோய் அப்படிங்கிற நோய் ஏற்பட்டு தனுஷ் அவர்கள் அதனால பாதிக்கப்பட்டாரு. பாதிக்கப்பட்டதோட விளைவா அவரால் எழுந்து நடக்க முடியாது. அப்படியாப்பட்ட மகனை ரொம்பவுமே பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்காரு Nepolean. அந்த மகனுடைய மருத்துவத்துக்காக அவர் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டாரு. ஏன்னா இந்த நோயை குணப்படுத்தவே முடியாது, ஆனால் கட்டுப்படுத்த முடியும். இந்த நோயை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கான சிகிச்சை முறைகள் எல்லாமே அமெரிக்காவில் தான் இருக்கு. அதனால Nepolean தன் குடும்பத்தோட போய் அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாரு. அப்படியாப்பட்ட மகனை தனக்கு பிறகு பார்த்துக்கிறதுக்கு ஒரு துணை தேவை அப்படின்னு தன் மகனுக்கு பெண் பார்க்க ஆரம்பிச்சாரு Nepolean. கோயம்புத்தூர்ல ஒரு டாக்டர் படித்த பெண்ணை பார்த்து அந்த பெண்ணோட சம்மதத்தோட தன் மகனுக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்காரு Nepolean. இந்த திருமணம் நடந்தப்ப கூட எல்லாருமே பயங்கரமா நெப்போலியனை குற்றம் சாட்டினாங்க. உங்க மகனால ஒண்ணுமே பண்ண முடியாது, அப்படி இருக்கும்போது உங்க மகனுக்கு போய் அந்த பொண்ணை திருமணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணோட வாழ்க்கையை ஏன் கெடுக்குறீங்க, நீங்க பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு எல்லாருமே குற்றம் சாட்டினாங்க. இருந்துமே Nepolean அதை பத்தி கவலைப்படாம தன் மகனுடைய எதிர்காலத்துக்கு இது சரின்னு சொல்லி ஒரு பெண் பார்த்து அவருடைய மகனுக்கு திருமணம் பண்ணி வச்சாரு. அவனோட திருமண வாழ்க்கை கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆண்டு காலம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா போயிட்டு இருக்கு. நெப்போலியனும் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. ஏன்னா எனக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த பெண் தான் பையனை ரொம்ப பத்திரமாவும் பாதுகாப்பாகவும் பார்த்துப்பா, நாங்க எப்படி எங்க மகனை பார்த்துக்கணும் அதே மாதிரிதான் அந்த பொண்ணும் எங்க மகனை அவ்வளோ அழகா பார்த்துக்கிறா அப்படின்னு Nepolean ரீசெண்டாக கூட பேட்டி அளிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நெப்போலியனை பொறுத்த வரைக்கும் அவரு எல்லாருக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர். தன் மகனுக்கு ஏற்பட்ட இதே மாதிரி நோய் வேற யாருக்கும் ஏற்படக்கூடாது, அப்படி யாராவது இதால பாதிக்கப்பட்டா அவங்கள குணப்படுத்துறதுக்கு தேவையான அனைத்து வித மருத்துவத்தையும் கோயம்புத்தூர்ல நீங்க எப்போ வேணாலும் பெற்றுக்கலாம் அப்படின்னு கோயம்புத்தூர்ல அவருடைய சொந்த செலவுல ஒரு மருத்துவமனையை கட்டி கொடுத்துருக்காரு. அதுவும் இலவசமான முறையில் சிகிச்சை பெறணும் அப்படின்னு.
அப்படியாப்பட்ட நல்ல மனிதருடைய வீட்டில் இப்போ மிகப்பெரிய ஒரு பூகம்பம் அடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, Nepolean மகனால குழந்தை பெற்றுக்க முடியாது. இந்த விஷயம் நெப்போலியனுக்கு தெரியும். ஆனா அந்த பெண் வீட்டார் சில பேர் குழந்தை பெற்றுக்க முடியாது, எதுக்காக உங்க மகளை இப்போ அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படின்னு சில பேர் Nepolean வீட்டுக்கு வந்தப்ப பேசியிருக்காங்க. அது Nepolean மகனுக்கு கேட்டிருக்கு. அப்போ நெப்போலியனுடைய மருமக ஃபீல் பண்ணதை பார்த்து Nepolean மகன் பயங்கரமா மனசுடைஞ்சு போயிருக்காரு. ஸோ தன் மனைவி தான் மேல ஒரு பரிதாபத்தை தான் தான் கூட இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட Nepolean மகன் பயங்கரமா அதனால ஃபீல் பண்ணியிருக்காரு. ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாம மனசுடைஞ்சு போன Nepolean மகன் ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அது அவங்க குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதன் காரணமா Nepolean குடும்பம் ஒட்டுமொத்தமா பயங்கர ஒரு சோகத்துல இப்போ மூழ்கியிருக்காங்க. இதுதான் இப்போ Tamil Cinema திரைப்படம் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.